ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 2இல் ராகு இருந்தால் இஜாதகருடைய தகப்பனார் யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். எதிரியை வெல்லும் திறமையுடன் இருப்பார். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். யார் சொல்லையும் கேட்க மாட்டார். வரவு செலவு பிரச்சனை இருக்கும். வெளிவட்டார பழக்கத்தால் பிரச்சனையை தரும். லக்கணத்திற்கு 6இல் ராகு இருந்தால் ஜாதகர் யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். எதிரியை வெல்லும் திறமையுடன் இருப்பார். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். வரவு செலவு பிரச்சனை இருக்கும். வெளிவட்டார பழக்கத்தால் பிரச்சனை தரும். லக்கணத்திற்கு 9இல் ராகு இருந்தால் அம்மா யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். எதிரியை வெல்லும் திறமையுடன் இருப்பார். பிடிவாத குணம் இருக்கும். வரவு செலவு பிரச்சனை வகையில் சில பிரச்சனைகளை தரும். வெளிவட்டார பழக்கத்தால் பிரச்சனை தரும். 12இல் ராகு இருந்தால் ஆண் ஜாதகமாக இருந்தால் கணவனுக்கு மனைவி கட்டுப்பட மாட்டார். எதிரியை வெல்லும் பிடிவாத குணம் இருக்கும். வரவு செலவு பிரச்சனை இருக்கும். வெளிவட்டார பழக்கத்தால் பிரச்சனையை தரும். பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன் மனைவிக்கு கட்டுப்பட மாட்டார். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும்.